கோவை மாவட்டம் வேலாண்டிபாளையம் கிராமம் காந்தி காலனி மேற்கு வீதியை சேர்ந்தவர்தான் ரங்கசாமி, வயது 49. இவர் அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் காவலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போது அவருக்கு அங்கு வேலை பார்த்த 47 வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து இருவரும் நெருக்கமாக பழகி தனிமையில் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனை அந்த பெண்ணுக்கு தெரியாமலேயே தன்னுடைய செல்போனில் ரகசியமாக வீடியோ எடுத்துள்ளார். மேலும் அந்த ஆபாச வீடியோவை காட்டி, நான் கூப்பிடும் போதெல்லாம் தன்னுடைய ஆசைக்கு இணங்காவிட்டால் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என கூறி மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் வேறு வழியில்லாமல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த புகாரை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ரங்கசாமியை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து வந்ததுமே ரங்கசாமி மீண்டும் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு உல்லாசத்துக்கு அழைத்து கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார். இதையடுத்து அந்த பெண் மீண்டும் காவல் நிலையம் சென்று புகார் அளித்திருக்கிறார். இந்த புகாரின் பேரில் சாய்பாபா காலனி போலீசார் வழக்கு பதிவு செய்து ரங்கசாமியை மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.